அயோத்தியில் உள்ள முஸ்லிம்களுக்கு சொந்தமான பாபர் மசூதி இடித்த இடத்தில்தான் ராமர் கோயில் கட்டும் பணி நடந்து வருகிறது. பல வருடங்களாக ராமர் கோயில் இருந்த இடத்தில் கோயிலை இடித்துவிட்டுதான் பாபர் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்று வதந்தி பரவி வந்தது. அதன் அடிப்படையில் சூழ்ச்சியின் காரணமாக பாபர் பள்ளிவாசல் சேதப்படுத்தப்பட்டது. பாபர் பள்ளிவாசலுக்குள் ராமர் இங்குதான் பிறந்தார் என்று சொல்லி ராமர் சிலையும் வைக்கப்பட்டது. பல வருடங்களாக பாபர் பள்ளிவாசலை மீட்கும் பணியில் இந்திய முஸ்லிம்கள் போராடி வந்தார்கள். ஆனால் கடைசியில் ராமர் அங்குதான் பிறந்தார் என்ற இந்துக்கள் வைத்துள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு சொந்தமான பாபர் பள்ளிவாசல் இந்துக்களுக்கு சொந்தம் என்று விட்டு கொடுக்கப்பட்டது. இப்போது முஸ்லிம்களுக்கு தனியாக பள்ளிவாசல் கட்டுவதற்காக இடத்தையும் அந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. பாபர் பள்ளிவாசல் இருந்த இடத்தில் இப்போது ராமர் கோயிலும் கட்டப்பட்டு வருகிறது. ஆனால் பாபர் பள்ளிவாசல் இருந்த இடத்தில் இப்போது ராமர் கோயில் கட்டப்படவில்லை என்றும் பாபர் பள்ளிவாசல் இடித்த இடத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில்தான் இன்றைய ராமர் கோயில் இப்போது கட்டப்பட்டு வருகிறது என்றும் ஒரு விஷயம் இப்போது வைரலாக பேசப்பட்டு வருகிறது. நாம் உண்மையாளர்கள், நேர்மையாளர்கள், எது உண்மையோ அதை மட்டுமே பேசுவோம். பாபர் பள்ளிவாசல் இருந்த இடத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ராமர் கோயில் கட்டப்படுகிறது என்று பரவும் செய்தி பொய்யான செய்தியாகும். உண்மையில் பாபர் பள்ளிவாசல் இருந்த இடத்தில்தான் இப்போது ராமர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. ஆனால் கூகுள் மேப்பில் பாபர் மசூதி என்று போடப்பட்ட இடம் போலியான இடமாகும். அதை யாரோ வேண்டுமென்றே ஒரு நாள் முன்புதான் பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு ராமர் கோயிலும் இருக்கிறது. உண்மையில் பாபர் பள்ளிவாசலை இடித்துதான் இப்போது ராமர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. எந்த இடத்தில் பாபர் பள்ளிவாசலை இடித்தார்களோ அதே இடத்தில்தான் ராமர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. கோயில் திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளும் இப்போது நடந்து வருகிறது. அல்லாஹ்வே நன்கறிந்தவன், அல்லாஹ்வே பாதுகாவலன்.